tirupur மாவட்டம் குடிமங்கலம் போலீஸ் நிலையத்தில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டராக இருந்தவர் shanmugavel, வயது ஐம்பத்தி ஏழு. இவர் நேற்று இரவு ஆயுதப்படை கான்ஸ்டபிள் அழகுடன் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். சிக்கனூத்து கிராமத்தில் மடத்துக்குளம் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தோப்பில் வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் சண்டை போட்டுக் கொள்வதாக தகவல் வந்ததும் சண்முகவேலும் அழகும் விரைந்தனர். எம்எல்ஏ தோட்டத்தில் வேலை பார்க்கும் திண்டுக்கலை சேர்ந்த மூர்த்தியும் அவரது மகன்கள் தங்கப்பாண்டியன், மணிகண்டன் ஆகிய மூன்று பேரும் மது குடித்துவிட்டு ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டிருந்தனர். அவர்களிடம் சென்று சப் இன்ஸ்பெக்டர் shanmugavel விசாரித்தார். சண்டையை விலக்க முயன்றார். அப்போது ஃபுல் போதையில் இருந்த மூர்த்தியும் அவரது மகன்களும் திடீரென சண்முகவேலை விரட்டி விரட்டி வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். முகம், கழுத்து, மார்பு உள்ளிட்ட இடங்களில் வெட்டு விழுந்தது. சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இருந்தார். சம்பவம் பற்றி கேள்விப்பட்டதும் நள்ளிரவில் போலீசார் சென்று தடயங்களை சேகரித்தனர். காலையில் சண்முகவேலின் சடலம் திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. shanmugavel கொலை செய்யப்பட்டதை அறிந்ததும் மனைவி மற்றும் குடும்பத்தினர் ஆஸ்பத்திரிக்கு விரைந்தனர். நேர்மையாக பணி செய்வதற்காய் இந்த கதி என கதறி அழுதனர். போலீசுக்கு கூட பாதுகாப்பு இல்லையா? இப்படி ஒரு மோசமான ஆட்சியா நம் நாட்டில் நடக்குது என உறவினர்கள் கொந்தளித்தனர். போலீஸ் பாதுகாப்புக்கு துப்பாக்கி கொடுக்காதது ஏன் எனவும் கேட்டனர்.
நேற்று இரவு எனக்கு ஒரு இரண்டு மணி இருக்கு, எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. இப்படி உங்களுடைய சம்மந்தி வந்து வெட்டப்பட்டு ஒரு இடத்துல சன் சிங் சிங்கனூத்துங்கிற ஒரு தோட்டத்துக்குள்ளார இருக்கிறாங்கிற ஒரு மெசேஜ் எனக்கு பாஸ் பண்ணினாங்க. பாஸ் பண்ணப்ப நான் அங்கே போய் பார்த்தேன். பார்க்கும்போது வெட்டப்பட்ட நிலையில் இருந்தார். நான் ஐடென்டிஃபை பண்ணும்போது கழுத்தில் ஒரு நல்ல வெட்டு, தலையில் ஒரு வெட்டு, பின் பின் மண்டையிலே ஒரு வெட்டு, மொத்தம் மூணு வெட்டு. அவர் கையில் தடுத்திருக்கிற அந்த வெட்டை தடுக்கிறதுக்கு இடது கையிலே ஒரு வெட்டு இருந்திருக்கு. மொத்தம் நாலு வெட்டு அவருக்கு பட்டிருந்தது. சம்பவ இடத்திலேயே அவர் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. இது வந்து சட்ட ஒழுங்கு மிக மிக சீர்கேடுன்னு தான் சொல்லுவோம். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பொதுமக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. காரணம் வந்து இப்படி ஒரு சட்ட ஒழுங்கு கெட்ட அரை ஆட்சி வந்து நம்ம பார்த்ததே இல்லை. போலீஸ்காரருக்கு ஒரு வெப்பன்ஸ் கொடுத்து கூட நைட் ரவுண்ட்ஸ்ல இருக்கக்கூடியதுக்கு வெப்பன்ஸ் கூட கொடுக்காம வச்சிருந்துருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த சம்பவம் இதுக்கு முன்னாடி ஒரு இருபது இருபத்தைந்து நாளுக்கு முன்னாடி ஒரு உதவி ஆய்வாளர் வெட்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவரும் இறக்கப்பட்டார். அப்போவாவது இந்த கவர்மெண்ட் வந்து மாத்திருக்கணும், அது செய்யலை. செய்யாம விட்டு போட்டு தோட்டத்தில் வந்து எம்எல்ஏ தோட்டத்தில் நடந்தது, எம்எல்ஏ தோட்டத்தில் நடந்ததுன்னு தேவையில்லாத ஃபோக்கஸ் தான் கொடுக்குறாங்க. தோட்டத்தினுடைய உரிமையாளருக்கு இதுக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. தோட்டத்தில் பணிபுரிந்தவர்கள் தான் பிரச்சனை. தோட்டத்தில் பணிபுரிந்த வேலையாட்களுக்குள்ளார த தகப்பனும் மகனுக்குள்ள பிரச்சனை நடந்திருக்குது. அந்த பிரச்சனையில தகப்பன் வந்து காய கத்தியால் வெட்டப்பட்டதுனால அதுக்கு போலீஸ்க்கு ஊருக்கு அழைக்கப்பட்டு அப்பா அந்த ஸ்பாட்ல ஹைவே பாட்ரோல் ரோந்தில் இருந்து வரவழைக்கப்பட்டாரே ஒழிய வேற எந்த காரணத்தை கொண்டும் அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனாலும் இந்த சம்பவத்தை ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்கமான சம்பவம். ஒரு நல்ல ஒரு நேர்மையான அதிகாரி இந்த நாடு இழந்துருச்சு. அதனால இந்த இதை வந்து தமிழக முதல்வர் கவனத்துக்கு எடுத்து அந்த குடும்பத்துக்கு உண்டான நிவாரணமும் மற்றும் அந்த குடும்பத்தில் உள்ள ஒருத்தருக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுத்து ஒரு நல்ல நிவாரணத்தை கொடுக்கணும். இந்த தருணத்துல அன்போடு வேண்டுகோள் வைத்து.
முதல்கட்ட விசாரணையில் மணிகண்டன், தங்கப்பாண்டியன் மீது திண்டுக்கல்லில் பல குற்ற வழக்குகள் இருப்பது தெரியவந்தது. அவர்களை வேலைக்கு வைக்கும்போது இது தெரியாதா என போலீசார் எம்எல்ஏ மகேந்திரனிடம் விசாரித்தனர். தலைமறைவான மூர்த்தி, மணிகண்டன், தங்கப்பாண்டியனை கைது செய்ய ஆறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே திருப்பூர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு பிறகு S S I shanmugavel உடல் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. உடுமலையில் உள்ள சிவசக்தி நகரில் உள்ள அவரது வீட்டிற்கு உடல் கொண்டு செல்லப்பட்டது. அமைச்சர் சாமிநாதன், டிஜிபி சங்கர் ஜிவால் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். சண்முகவேலின் மனைவி உமா மகேஸ்வரி, மகன் லலித்குமார், மகள் சத்யாவுக்கு அமைச்சர் டிஜிபி ஆறுதல் கூறினர். அப்போது மனைவி, மகன், மகள் கதறி அழுதது பார்ப்பவர்களை கண்கலங்க வைத்தது. அதன் பிறகு மின்மயானத்தில் இறுதி சடங்குகள் நடந்தன. முப்பது குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் உடல் தகனம் செய்யப்பட்டது.
Guard of honor, standing, loading, position. One round, load. Police present. Police fire. Police reload. Police present. Police fire. Police reload. Police present. Police fire. Guard of honor, cease fire and load. Guard of honor, order, arms.
One, two, three, one, two, three, one.
Guard of honor will fix by nine. Guard of honor, fix.